இது ஸ்ரீராமபிரானின் வாழ்க்கை வரலாறு பகுதி ஐந்து. ராவணன் தன்னை ஒரு துறவியாய் வேடமிட்டு பிச்சை கேட்பதாகச் சீதையின் முன் தோன்றினான். அவளுக்கு அது தெரியாமல் பழங்களைக் கொடுக்க முயன்றபோது ராவணன் தன் அசல் உருவத்தை எடுத்துச் சீதையை கடத்தினான். இலங்கைக்கு செல்வதற்குள் ஜடாயு என்ற பறவை வீரமாகப் போரிட்டது. ஆனால் ராவணனால் காயமடைந்து வீழ்ந்தது. சில நேரத்திற்குப் பிறகு ராமரும் லட்சுமணனும் ஆசிரமத்துக்குத் திரும்பி சீதையைக் காணாமல் போனதைக் கண்டனர். அவர்கள் தேடியபோது இரத்த வெள்ளத்தில் வீழ்ந்த ஜடாயுவை பார்த்தனர். அவன் கடைசி மூச்சில் சீதா கடத்தப்பட்டாள் என்று கூறி உயிர்விட்டான். ராமர் தன் கைகளால் ஜடாயுவை புதைத்து அந்த பறவைக்கு முக்தி அருளினார். பின்னர் கிஷ்கிந்தாவில் அனுமனையும் சுக்ரீவனையும் சந்தித்தார். சுக்ரீவனின் விருப்பப்படி வாலியை ஒற்றை அம்பில் வதைத்து அவரை ராஜாவாகச் செய்தார். அப்பொழுது ஜடாயுவின் சகோதரர் சம்பாதி சீதா இலங்கையில் இருக்கிறார் என்று தெரிவித்தார். அனுமன் ஜாம்பவானின் ஆசீர்வாதத்துடன் இலங்கையை நோக்கிப் பாய்ந்தார். அங்கே சீதையை சந்தித்து ராமரின் மோதிரத்தை அளித்து ஆறுதல் கூறினார். ராவணனைச் சந்தித்த அனுமன் சமாதானம் பேசினார். ஆனால் அவனை அவமதித்த ராவணனுக்கு பதிலாக அனுமன் அரை இலங்கையை அழித்தார். பகுதி ஆறு விரைவில்.